மீன ராசிக்கு எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுவாங்க, அந்த காதல் நிறைவேறுமா இல்லையான்னு பார்த்துடலாங்க. மீன ராசிக்கு ஐந்தாம் இடம் தான் மனம், ஏழாம் இடம் தான் எதிர்பாலினம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். ஐந்தாம் இடத்ததிபதியே சந்திரன் தான். அப்போ ஏழாம் இடத்ததிபதி புதன். இந்த புதனும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டா, இணைஞ்சிருந்தா, குருவுடைய பார்வை குருவுடைய சேர்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. திருமணத்துக்கு பிறகும் கூட வாழ்க்கை திருப்திகரமாக இருக்குமான்னு பார்க்கறதுக்கு ரிஷபம், துலாம், சுக்கிரனோட வீடுகள். இந்த வீடுகளில் குருவோ சுக்கிரனோ தனித்த புதனோ இருந்தாலோ அல்லது பார்த்தாலோ வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக ஏழாம் பாவம், ஏழாம் பாவத்ததிபதி களத்திரகரமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கெட்டு போயிடக்கூடாது. இவங்கெல்லாம் வலுவாக சுபருடைய பார்வையில் இருக்காங்க, சுபருடைய சேர்க்கையில் இருக்காங்க அப்படின்னா வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். உங்கள் காதல் நிறைவேறிடுச்சுன்னு அர்த்தங்க.